Siragadikka Aasi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி பிளான் பண்ணபடியே வந்து அவங்களுடைய மாமாவா வந்து மணி வந்து பேசிடுறாங்க. உன்னுடைய அப்பா வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டல. உடனே ரோகிணி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி எழுது, இப்படி நடந்துருச்சு, என் அப்பாவை நான் கடைசியா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், இப்பவே நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா ரோகிணி, உன்னால வந்து போக முடியாது, ஏன்னா உன்னுடைய அப்பா வந்து தொழில் எதிரிங்க வந்து கொண்டு இருக்காங்க, உன்னுடைய உயிருக்கும் ஏதாவது ஆபத்து வரும், அதனால உன்னை வந்து அங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிருக்கோம். இங்க பாருமா, உன்னுடைய சொத்து உன்னை விட்டு எங்கேயும் போகாது, உன்னுடைய சொத்து உன்கிட்டயே தான் வரும். ஆனா கொஞ்சம் பொறுமையா இரு, கேஸ் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ வந்து தைரியமா இருக்கணும், உனக்கு எப்பவுமே இந்த மாமா உன் கூட இருப்பேன்னு எல்லாம் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே ரோகிணி அழுதுகிட்டே மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. உடனே அங்க இருக்க எல்லாரும் பதறி போயிட்டு ரோகிணியை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா முத்துக்கு மட்டும் சந்தேகமாவே இருக்கு. ரோகிணி இப்படி நடந்துகிட்ட விதம் வந்து முத்து ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தேகப்பட்டே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் போயிட்டு, ரோகிணி உனக்காக நான் இருக்கேன், என் குடும்பம் இருக்கு, நீ கவலைப்படாம இருன்னெல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மனோஜ் வந்து, இன்னைக்கு ஒரு நாள் கடை லீவு போட்டு விட்டுட்டுமா? இல்லைங்க வேண்டாம், ஏன்னா எனக்கு வந்து என் அப்பா வந்து ரொம்ப முக்கியம் தான், ஆனா அவர் எப்பவுமே இந்த தொழில சாதிச்சிருக்காருன்னா ஒரு நாள் கூட அவர் ரெஸ்ட் எடுக்க மாட்டாரு, எப்படிப்பட்ட உயிர் போற பிரச்சனையா இருந்தாலும் அவர் வேலைக்கு போவாருன்னு சொல்லி ரோகிணி மனோஜை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.